ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1965 ஜெயித்தது எங்க வீட்டு பிள்ளையா திருவிளையாடலா என்ற விவரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1965 வெளிவந்த படங்களில் அதிக வசூல் பெற்ற படங்கள் எங்க வீட்டு பிள்ளையும் திருவிளையாடல் படமும் தான். இந்த இரண்டு படமுமே வெள்ளி விழா படங்களாகும். திருவிளையாடல் படம் சென்னை சாந்தி தியேட்டரில் 175 நாட்களும், மதுரை ஸ்ரீ தேவி தியேட்டரில் 165 நாட்களும் ஓடி வசூலில் சாதனை படைத்தது. ஏ.பி. நாகராஜன் இயக்கிய பக்தி படம், பல முன்னணி நடிகர்கள் நடித்த பிரம்மாண்டமான பக்தி படம், நிறைய செலவு செய்து செட்டிங்ஸ் போட்டு எடுத்த படம். இந்த படம் தமிழகம் முழுவதும் வெளியாகி நல்ல வசூலை பெற்று சாதனை படைத்தது. அடுத்து எம்ஜிஆர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை. எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் படத்திலேயே மெகா ஹிட் படமாகும். சென்னை காசினோ தியேட்டரில் 213 நாட்களும், மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 180 நாட்களும் ஓடிய படமாகும். ஆனால் திரையிட்ட நாள் முதல் வசூலில் புரட்சி செய்த படமாகும். மேலும் பி சென்டர், சி சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கியது. எம்ஜிஆர் படத்தில் நல்ல விறுவிறுப்பான படம். எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்த படம். எம்.என். நம்பியார், நாகேஷ், தங்கவேலு, சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்த படம். நல்ல பாடல்களும் இடம்பெற்ற படம். திருவிளையாடலும் நல்ல வசூல் பெற்ற படம்தான். இந்த படத்தை குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் எங்க வீட்டு பிள்ளை வசூலை கணக்கிடும் பொழுது திருவிளையாடல் படத்தை காட்டிலும் அதிக வசூல் பெற்ற படமாக திகழ்கிறது. எங்க வீட்டு பிள்ளையா திருவிளையாடலா என்று பார்க்கும் பொழுது எங்க வீட்டு பிள்ளை படமே வசூலில் முதலிடத்தை பிடிக்கிறது. எங்க வீட்டு பிள்ளை, திருவிளையாடல் இரண்டு படங்களும் இரண்டாவது மூன்றாவது ரிலீஸில் நல்ல வசூலை பெற்ற படம்தான். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.